அனைவருக்கும் வணக்கம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருள்களை இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். This videos sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி, இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகள் யார் யார். மெகஸ்தனிஸ் கிரேக்க நாட்டிலிருந்து வராரு. அவர் வந்து ஒரு கிரேக்கரு, கிரேக்க நாட்டு பயணி அப்படின்னு சொல்லுவாங்க மெகஸ்தனிஸ். அலெக்சாண்டரனுடைய படையை தளபதியாக இருந்த செலுக்கஸ் நிக்கேட்டர்ஸ் செல்யூக்கஸ் நிக்கேட்டரால் சந்திரகுப்த மௌரியரின் அரசவைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மெகஸ்தனிஸ் இண்டிகா என்னும் நூலை படைத்திருக்கிறார். கொஷின் கேட்கலாம், இண்டிகா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். மெகஸ்தனிஸ். யாருடைய படைக்கு வராரு, யாருடைய அவைக்கு வராருன்னா சந்திரகுப்த மௌரியருடைய அரசவைக்கு வரக்கூடிய நபர். யாரால் அனுப்பிக்க அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்னா செலுக்கஸ் நிக்கேட்டர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டருடைய படைத்தளபதி. அவருடைய சார்பாக சந்திரகுப்த மௌரியரின் அரசவைக்கு வராரு. அவர் தான் இண்டிகா அப்படிங்கிற ஒரு நூலை எழுதுகிறார். கொஷின்ஸ் கேட்கலாம், பார்த்துங்க, ரொம்ப முக்கியமான பகுதி. புனித தாமஸ் கிபி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியா வந்த இவர் இந்தியாவிற்கு வந்த முதல் கிறித்துவ மத போதகர் இவர் தான். இவருடைய வருகையின் போது இந்தோ பார்த்திய மன்னராக இருந்த கோண்டோ பர்னஸ் கோண்டோ பர்னஸ் இந்தியாவினுடைய முக்கிய ஆட்சியாளராக திகழ்ந்தார். யார்? புனித தாமஸ் அவர்கள் கிபி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவிற்கு வந்த முதல் கிறித்துவ மத போதகர் யார் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். அவர் தான் புனித தாமஸ் அவர்கள். இவருடைய வருகையின் போது இந்தோ பார்த்திய மன்னராக இருந்த கோண்டோ பர்னஸ் இந்தியாவினுடைய முக்கிய ஆட்சியாளராக அப்போ இருக்கிறார். இவர் எப்போ வராரு? கிபி ஐம்பத்தி ரெண்டில் வராரு. அப்போ வரும்பொழுது யார் ஆட்சியாளராக இருந்தாங்க அப்படின்னா இந்தோ பார்த்திய மன்னர் கோண்டோ பர்னஸ் அவர்கள் தான் வராரு. ரொம்ப முக்கியமான கொஷின் என்னென்ன அப்படின்னா இந்தியாவிற்கு வந்த முதல் கிறித்துவ போதகர் யார் அப்படின்னு கொஷின் கேட்கலாம். அவர் தான் புனித தாமஸ் அவர்கள். அடுத்தது நம்ம ஃபாஹியான். ஃபாஹியான் ரொம்ப முக்கியமான மனுஷர். சீனாவிலிருந்து வராரு. புத்த துறவியாக இருந்த இவர் இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் புத்த புத்தர் பிறந்த இடமாக இருக்கின்ற லும்பினியை காண இந்தியா வருகிறார். இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா விக்ரமாதித்யர் அவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய வந்து இவருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு காலகட்டம்.
இல்லை இல்லை காலம் வந்து ரெண்டு கிடையாது, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் இவர் வரார். எதுக்காக வரார் அப்படின்னா புத்தர் பிறந்த இடம் லும்பினியை பார்க்கறதுக்காக வராரு. தனது பயண அனுபவங்களை புத்த சமய அரசுகள் பற்றிய பதிவுகள் என்ற பெயரில் ஒரு நூலாக தொகுக்கிறார். அவருடைய பயண அனுபவங்களை புத்த சமய அரசுகள் பற்றிய பதிவுகள், ரெக்கார்டு ஆன் புத்தா கிங்டம்ஸ் அப்படின்ற பெயரில் அவர் வந்து தொகுக்கிறார். ரொம்ப முக்கியமான பகுதி இது. எப்படி மேலே வந்து இண்டிகா மெகஸ்தனிஸ் எழுதினாரோ அந்த மாதிரி ஃபாஹியான் அவர்கள் ஒரு தொகுப்பு, அந்த தொகுப்புக்கு பேர் என்ன? புத்த சமய அரசுகள் பற்றிய பதிவுகள் அப்படிங்கிற தொகுப்பில் அவருடைய பயண அனுபவங்களை எழுதுகிறார். இந்தியாவுக்கு எப்படி வராரு, இங்கே என்ன போய் பார்க்குறாரு, என்ன அப்படின்ற அவருடைய அனுபவங்களை இந்த நூலில் அவர் வந்து தொகுத்து கொடுக்குறார். சரிங்களா? This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணையவழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். அடுத்தது யார் வரா அப்படின்னாக்க நம்ம யுவான் சுவாங் வரார். அவரும் சீனாவிலேருந்து தான் வராரு. ஹர்ஷவர்த்தனுடைய காலத்தில் இந்தியாவுக்கு வந்தவர் நம்ம யுவான் சுவாங் அவர்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி பயின்று வருகிறார். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி பயின்றவர் இந்த யுவான் சுவாங் அவர்கள். அவர் வந்து சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி, பல்லவ மன்னர் நரசிம்மன் ஆகியோருடைய அரசவைக்கு வருகை புரிகிறார். தனது இந்திய பயணம் அனுபவத்தை சியூகுய் அல்லது மேற்குலத்தின் பதிவுகள் என்ற பெயரில் அவர் படைக்கிறார். இவர் நம்ம பாக்கியானவர்கள் புத்த சமய அரசுகள் பற்றிய பதிவுகள் அப்படிங்கிற தொகுப்பாக அவர் வந்து பதிவு செய்கிறாரு. அதே போல் வந்து மெகஸ்தனிஸ் அவர்கள் இண்டிகா அப்படிங்கிற நூலை படைக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு யுவான் சுவாங் அவர்கள் சியூகி அல்லது மேற்குலத்தின் பதிவுகள் அப்படின்ற பெயரில் அவர் வந்து பதிவு செய்கிறார். இவர் யாருடைய காலத்தில் வராரு? சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி, பல்லவ மன்னர் நரசிம்மன் ஆகியோருடைய அரசவைக்கு நம்ம யுவான் சுவாங் அவர்கள் வராரு. சீனாவிலிருந்து வராரு. ஹர்ஷவர்த்தனுடைய காலத்தில் இந்தியாவுக்கு வந்தவர். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி அவர் வந்து கல்வி கற்றவர். அவருடைய நூல் அனுபவங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பயண அனுபவத்தை சியூக்கி அல்லது மேற்குலத்தின் பதிவுகள் அப்படின்ற பெயரில் எழுதுகிறார். சரி, அடுத்து பார்த்திங்கன்னா பாரசீகத்திலேருந்து வரார் அல்பரூனி. அல்பரூனி அவர்கள் பாரசீகத்திலேருந்து வராரு. பாரசீகத்தை சார்ந்த இவர் கஜினி முகமதுடன் இந்தியா வந்தார். தஹீத் இ ஹிந்த், தஹீத் இ ஹிந்த் எனும் நூலை இயற்றுகிறார். இவர் இந்தியவியலை தோற்றுவித்தவர், தந்தை எனப்படுகிறார். இந்தியவியலை தோற்றுவி தோற்றுவித்தவர், இன்டோலஜி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியவியல், அதை தோற்றுவித்தவர் அவர்தான் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறார்.
இந்தியவியலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுகிறார் அல்பரூனி. பாரசீகத்திலிருந்து உள்ள உள்ள வராரு. தஹீத்தி ஹிந்த் அப்படிங்கிறது இவருடைய சிறப்பான நூல். யுவான் சாங்கோடைய நூல் சியூக்கி அல்லது மேற்குலத்தின் பதிவுகளாகும். ஃபாஹியானுடைய பதிவுகள் புத்த சமய அரசுகள் பற்றிய பதிவுகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி மெகஸ்தனியுடைய இண்டிகா அப்படிங்கிறது அற்புதமான ஒரு நூல். இந்த மாதிரி நூல்களை வந்து கொஷினாக கேட்கலாம். அதே போல் வந்து யாருடைய காலத்தில் வந்தாங்க, எந்த நாட்டிலேருந்து வந்தாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப முக்கியமான பதிவுகள். இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு பயணிகள் அப்படிங்கிற பகுதியில் இதை நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி. This videos sponsor by BuyMote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய விலையிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். நன்றி.